வணக்கம் உறவுகளே.
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
இன்றைக்கு வெள்ளிக்கிழமை 25/7/2025 வலம்புரியின் தலைப்புச் செய்திகளை மட்டும் பார்ப்போம்.
ம்.
தலைப்புச் செய்திகளாக முல்லைத்தீவு பனிக்கங்குளத்து கிணற்றிலிருந்து தாயும் இரண்டு பிள்ளைகளும் சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய விசாரணைகள் இன்றுதான் நடைபெறும். நாளை தான் அதனுடைய விளக்கங்கள் தெரியும். முகமது அப்பாவை விடுதலை செய்யுங்கள், ஆனந்த சுதாகரின் பிள்ளைகள் அன்று அரசிடம் கோரிக்கை.
வளர்ந்துட்டாங்களா என்ன?
வளர்ந்துட்டார்கள் இல்லை அரசாங்கம் சொல்லி இந்த அரசாங்கத்திடம் கேட்டுக்கிறார்கள். பார்ப்போம் மாற்றத்துக்கான அரசு என்ன செய்கிறது என்று. அரசியல் கைதிகளை உடன் விடுவீங்கள். நல்லூரில் நேற்று கவன போராட்டம் நடைபெற்றிருக்கிறது.
ம்.
செம்மதி புதைக்குழியில் கண்ணாடி போத்தல்களும் இரும்பு துகள்களும் மீட்கப்பட்டிருக்கிறது. நேற்று ரோபோக்கள் போல் வளர்க்கப்படும் பிள்ளைகள் Anura Kumara திசாநாயக் அவர்கள் சொல்லியிருக்கிற அந்த கல்வி மறுசீரமைப்பு பற்றி பேசுகின்ற போது அவர் சொல்லியிருக்கிறார். மற்ற தாவடியில் கத்தியால் குத்தி ஒருவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
ஐயோ!
சந்தேக நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
நேற்று நான் அங்காம போய் நின்றுட்டு வந்தேன்.
கைது செய்து என்ன செய்கிறது? செம்மணி புதைகுழியில் 3 எலும்பு கூட்டு தொகுதிகள் நேற்று அடையாளம். $1 பில்லியன் இழப்பீடு வழங்குங்கள். எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பல் நிறுவனத்துக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. இரவு செய்திகளில் அதை பார்த்தோம். புன்னாலையில் கஞ்சாவுடன் இருவர் கைது. யாழில் பல்வேறு திருட்டுகளுடன் தொடர்புடையவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார். எங்கள் நாட்டுக்கு தேவையான வேலை திட்டங்களை காலம் கடத்தாது உடன் முன்னெடுங்கள். அரசாங்கத்துக்கு நாமல் எம்பி நல்ல அட்வைஸ் ஒன்று சொல்லியிருக்கிறார்.
ம்.
இனி அன்று அரசாங்கம் அதை கேட்கும். யாழ்ப்பாண நூலக எரிப்புக்கு ரணிலும் மந்திர ஆலோசனை. சபையில் அமைச்சர் பிமல் பகிரங்கம் இப்பான் கண்டுபிடிச்ச மாதிரி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எல்லோருக்கும் தெரிந்த விடயம்.
ம்.
மாணவன் பிரசோதனுக்கு இன்று கௌரவிப்பு. இவர் இந்த எங்களுடைய புலமை பரிசில் சித்தியடைந்திருந்தவர். இவர் புலமை பரிசில் சித்தியடைந்து 186 புள்ளிகளை பெற்று சாதனை படைத்து யாழ் இந்து ஆரம்ப பாடசாலை மாணவன். இவர் ஆசிய பசிபிக் சிறுவர் மாநாட்டில் கலந்து கொண்டு நாடு திரும்பியிருக்கிறார். ஆகையினால் அவரை கௌரவிக்கும் முகமாக இன்றைய கௌரவிப்பு நடைபெற இருக்கிறது.
ம்.
ரைட். அடுத்தது தீவிரமடையும் சிக்கன்குனியா எச்சரிக்கும் உலக சுகாதார ஸ்தாபனம். கவனமாக இருங்கள். தற்போதுள்ள கல்வி முறை திருப்திகரமானதாக இல்லை. கல்வி மறுசீரமைப்பு அவசியம் என்கிறார் ஜனாதிபதி.
ம்.
ரைட். அடுத்து நாங்கள் மாகாண உடற்பயிற்சி போட்டி அந்த இந்தியாவில் தேவையில்லை. செம்மணி புதைகுழிக்கு எதிராக சட்டமன்ற தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும். நடிகர் கருணாஸ் வேண்டுகோள்.
நடிகர் எல்லாரும் தொடங்கிட்டாங்க.
எல்லா நடிகர்கள் எல்லாரும் துவங்கி இருக்கிறார்கள். பாரதத்தில் மிகப்பெரிய தங்கச் சுரங்கம் சீனாவில் கண்டுபிடிப்பு. சீனா இதுடன் முன்னேறிடும்.
ம்.
சர்ச்சைக்குரிய சட்டம் மூலம் எதிர்த்து உக்ரைன் ஆர்ப்பாட்டம். வெப்பம் தொடர்பான இறப்புகள் இந்தியாவில் இரட்டிப்பாகம். அவ்வளவு வெப்பம் கூட போகிறது. விபத்துக்குள்ளான பயணிகள் விமானம் 5 குழந்தைகள் உட்பட 49 பேர் உயிரிழப்பு.
ஐயோ!
ரஷ்யாவில் துயர சம்பவம் விமானங்களுக்கு நடந்திருக்குது.
ரஷ்யாவிலேயும்.
பட்டினியால் அதிகரிக்கும் உயிரிழப்புகள், இஸ்ரேலுக்கு வலுக்கும் எதிர்ப்புகள்.
ம்.
சீனா ஐரோப்பிய உச்சி மாநாடு பீஜிங்கில் ஆரம்பமானது. இந்தியாவில் நாங்கள் யாழ் பல்கலைக்கழக நடைபாதையில் உள்ள தற்காலிக வியாபார நிலையங்களை அகற்றுமாறு கோரிக்கை.
இந்த முன்னால் இருக்கிறான்.
முன்னால் இருக்கிறார். சர்வதேசமே மௌனத்தை கலை. மனித புதைகுழிக்கு நீதி கோரி மன்னாரில் அமைதி பேரணி. மொழிபெயர்ப்பாளராக சத்திய பிரமாணம் பெற்றிருக்கிறார் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த சட்டத்தரணி பிரசித்தி நொத்தாசு மற்றும் அகில இலங்கை சமாதான நீதிவான் சண்முகான் கோகுலன் நேற்று முன்தினம் புதன்கிழமை மல்லாகம் மாவட்ட நீதிபதிக்கு முன்பாக பெற்றிருக்கிறார். மன்னார் நானாட்டான் பகுதியில் வட்டப்பகுதியில் வீடு புகுந்து கத்தி முனையில் கொள்ளை. கொஞ்ச காலம் அப்படி இல்லாமல் இருந்தது, கொத்தி இந்த கொள்ளை கொலைகள் இல்லாமல் இருந்தது. இப்போ ஆரம்பித்து விட்டது. பார்ப்போம். நல்லூர் திருவிழாவை முன்னிட்டு ஆரிய வீதிக்கு மணல் பரப்புவதில் ஏற்பட்டுள்ள இடர்பாடுகளை நீக்குக கலாநிதி ஆறு திருமுருகன் கோரிக்கை. மணலும் கஷ்டம்தானே. சட்டவிரோத வாகன விவகாரம், ரோஹிதவின் மருமகனுக்கு மறியல். திறன் பலகை கையெழுப்பு முகாமைத்துவ சிறப்பு விண்ணப்பம் கூறப்படும். மட்டக்களப்பில் விபத்து, 28 வயது இளைஞன் பலி.
ஐயோ,
யானை தாக்கியதில் ஒருவர் உயிரிழப்பு. தலைப்புச் செய்திகளாக இவைதான் வந்திருக்கிறது. நாங்கள்
எங்களுக்கு இன்றைக்கு தொழில்நுட்ப கோளாறு, இன்றைக்கு வரமாட்டேன்றது, இது லைவ் வேலை செய்ய மாட்டேன்றது.
தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இருக்கிறது. அந்த ஆசிய தலையங்கத்தை வச்சிருவோம்.
ம்
ஆசிய தலையங்கத்தை நாங்கள் உங்களுக்கு தருகிறோம். அறிஞர் ஒருவர் சொல்லியிருக்கிறார், எதை செய்தாலும் தெளிவு, அறிவு மற்றும் அன்போடு செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். இதை செய்தாலும் நீங்கள் அன்புடன் செய்ய வேண்டும். பொதுமக்கள் போராட வந்தால் அன்று என்று போட்டு டொட் டொட் போட்டுக்கிறார். ஆசிரியர்களின் இடமாற்றத்தில் முறைகேடு என்றால் அதற்கான ஆசிரியர் தொழிற்சங்கங்கள் போராடும். அதிபர் நியமனங்களில் சிக்கல் என்றால் அதற்கும் தொழிற்சங்கங்கள் உண்டு. இதைவிட கல்வி நிர்வாக சேவையில் மூப்பு அடிப்படையில் கவனிக்கப்படவில்லை என்றால் அதற்கு தாய் சங்கம் குரல் கொடுக்கும். இதே போல மருத்துவர்கள் தங்கள் பிரச்சனைகள் முன்வைத்து வேலைநிறுத்தம் செய்வர். இதற்கு ஈடாக தாதியர் சங்கங்களும் வேலைநிறுத்தம் செய்யும். இப்படியே துணை மருத்துவ சேவையாளர் பணிப்புறப்பணிப்பில் ஈடுபடுவர். இதே போல பல்கலைக்கழக ஆசிரியர்களும் கல்விசாரா உத்தியோகத்தர்களும் மாறி மாறி வேலைநிறுத்தத்தில் ஈடுபடுவர். இதன் காரணமாக இலங்கையின் அரசு நிர்வாகம் என்பது தொழிற்சங்கங்களை சார்ந்தப்படுத்துகின்ற பணியை செய்கின்றதே தவிர மேற்படி அரச பணியாளர்களின் கடமை சரியாக நடைபெறுகின்றதா, அவர்களின் சேவை திருப்தியாக உள்ளதா என்று ஆராய்வதில்லை.
ம்
மாறாக அரசு சேவையில் இணைந்தவர்களை வாலாஜப்படுத்துவதிலேயே அரசாங்கம் காலங்கடந்து போகிறது. ஆம், இலங்கையில் சாதாரண பரீட்சை சித்தியடையாத மாணவர்களுக்கு பொறுப்பு கூறுவதை அதிபர், ஆசிரியர்கள், கல்வி அதிகாரிகள் செய்யாதவரை வைத்தியசாலைகளில் மருத்துவர்களின் கவனிப்பு இல்லாமல் ஏற்பட்ட இறப்புகள் பொறுப்பான மருத்துவரிடம் காரணம் கேட்காதவரை எல்லாம் அப்படிதான் இருக்கிறது. வேலை நிறுத்தங்களால் பல்கலைக்கழக மாணவர்கள் தமது பட்டப்படிப்பை உரிய காலத்தில் நிறைவு செய்ய முடியாமல் போனமைக்கு பொறுப்பானவர்கள் விளக்கம் தராதவை. அரச பதவிகள் பற்றி மட்டுமே சிந்திக்கப்படும். ஆம், இலங்கையில் அதிலும் குறிப்பாக நம் தமிழர் பகுதியில் பதவிகள் பற்றியே பேசப்படுகின்றன. நிச்சயமாக அது உண்மை. இங்கு பயனாளிகள் பற்றி எவரும் கரிசனை கொள்வதில்லை. மக்களை பற்றி யார் தான் யோசிக்கிறான்? ஒருவரும் யோசிக்கிறேன்.
பதவி பதவி பதவி.
எல்லாம் பதவி பதவியாக. இங்குதான் 11 வருடங்கள் பாடசாலைக்கு சென்ற என் பிள்ளை சித்தி அடையாத கல்வி நிர்வாகமை பதில் என்று பெற்றோர்கள் போராடாத வரை. ஓ, பாடசாலைகள் தான் பொறுப்பு, கல்வி நிர்வாகம் தான் பொறுப்பு. என்ன செய்வது? எம் உறவினர் மரணத்துக்கு மருத்துவர்களின் அசமந்தமை காரணம் என்று வைத்தியசாலைக்கு சூழ்ந்து பொதுமக்கள் மோசம் போடாதவரை, கோஷம் போடாதவரை. ஓ, ஆஸ்பத்திரியிலும் இந்த பிரச்சனை நடக்கும். ஆஸ்பத்திரியில போனால் துண்டுவட்ட காலமே 8:30க்கு துண்டுவட்டுறன்னு சொல்லி சைன் பண்ணிச்சு போட்டு போவார் வைத்தியர். ஆனால் இரவு 8:30க்கு தான் அந்த நோயாளியை வெளியில விடுகிறார்கள். அந்த இடைக்குள்ள என்ன நிர்வாக வேலை செய்கிறார்களோ எனக்கு தெரியவில்லை. நான் பல இடங்களில் பார்த்துக்கிறேன். அப்படியெல்லாம் பிரச்சனை இருக்கு. என்னத்துக்காக அந்த நோயாளியை பேர்ந்து வச்சு கொண்டு பிணைஞ்சோண்டு இருக்கணுமோ தெரியல. வைத்தியர் சொல்லி போட்டு போயிடு, வேற வேற துண்டு பட்டுலாம் மட்டும் கொண்டு அதுக்கு பிறகு என்ன நிர்வாகிகளோ அது தெரியவில்லை.
அது பெரிய ப்ரொசஸ் இருக்கு, எழுதி எல்லாம் முடிச்சு தான் தருவாங்க.
எழுதி முடிக்கிறேன்னா இன்னும் ஒரு ஆளுக்கு எழுதி முடிக்கிறது பெரிய என்ன வேலை அப்படி.
லிஸ்ட் கொண்டு விட தனியாக ஒரு ஆளுண்டா பரவாயில்லை.
பல்கலைக்கழக மாணவர்களின் காலத்தை வீணாக்காதே என்று பெற்றோர்கள் பல்கலைக்கழக வாசல்களில் நிற்காதவரை அத்தனை இழப்புகளும் பாதிப்புகளும் பொதுமக்களுக்கானது என்பது மறக்க முடியாத உண்மை. ஆகையினால் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சங்கம் இருக்கிறது. ஆனால் அப்போ பொதுமக்கள் பிரச்சனைக்கு தான் சங்கம் இல்லை.
என்னன்னா உங்களோட பிரச்சனை நீங்கள் தான் கேட்கணும்.
அப்போ பொதுமக்களின் பிரச்சனைகளை நாங்களே தான் கேட்க வேண்டும். ஒவ்வொரு இடங்களிலும் ஒவ்வொரு திணைக்களங்களிலும் ஒவ்வொரு பெரிய இடங்களிலே நடக்கிற தவறுகளை, மக்களுக்கு விடுக்கப்படுகிற அந்த தவறுகளை நாங்களே நின்று முன் நின்று செய்ய வேண்டும் என்று ஆசிரியர் கேட்டுக்கொள்கிறார். நல்ல ஒரு விடயமாக சொல்லியிருக்கிறார். அப்போ பொதுமக்கள் போராட முன் வந்தால் அன்றி இவைகள் ஒன்றும் நடைபெறாது, நடக்காது, இதுக்கு நியாயம் கிடைக்காது என்று கூறிக்கொள்கிறார். அதை நாங்கள் கூறிக்கொண்டு ராசி பலனும் பார்க்க இல்லை. நாங்கள் இன்றைக்கு ராசி பலன் காலமாக காட்டி அது வந்து நான் சுருக்கமாக ராசி பலனை தருகின்றேன்.
ம்
தூங்கும் முன் சில நிமிடம் இறைவனை தொழு என்று சொன்னால் பகல் முழுக்க எனக்கு இத்தனை நல்ல விடயங்களை செய்திருக்கிறேன், நன்றியப்பா என்று சொல்லலாம். தூங்கி என்னை நாளை உயிருடன் எழுப்ப வேண்டும். முதலாவது நாளை எழுந்தால் தான் நாங்கள் உண்மையில் இருக்கிறோமோ இல்லையோன்றது. ஏன் விடிய எழுந்தவுடனும் இறைவனை வழங்க வேண்டும், நன்றி சொல்ல வேண்டும்.
ம்
தூங்கும் முன் சில நிமிடம் இறைவனை தொழு என்று சொல்லியிருக்கிறார். அதில் மேசம் பொழுதுபோக்கு விடயங்களில் ஆர்வம் காட்டுவீர்கள். தொலைபேசி வழியில் பொன்னான செய்திகள் வந்து சேரும் என்று சொல்லப்படுகிறது. ரிஷபம் அரச வழியில் அனுகூலம் உண்டு. வழிபாட்டு சிந்தனை மேலோங்கும் நாள். குடும்பத்தில் கலகலப்பான சூழ்நிலை உருவாகும் என்று சொல்லப்படுகிறது. மிதுனம் உறவினர் வழியில் சுப செய்திகள் வந்து சேரலாம். பணப்புழக்கம் அதிகரிக்கும். புதிய நட்புகள் இடம்பெறலாம். இங்கே கடகம் தொழில் நலன் கருதி எடுத்த முயற்சிகள் கைகூடும். வழிபாட்டால் இன்பம் காண வேண்டிய நாள். சிம்மம் திடீரென கேட்கும் செய்திகளால் திகைப்படையலாம்.
ஐயோ.
ஆசைப்பட்ட பொருள் ஒன்றை வாங்கி மகிழ்வீர்கள்.
ம்
இந்த கன்னி குடும்பத்தில் உங்களின் செல்வாக்கு மேலோங்கும் நாள். திடீர் பணவரவு மனதுக்கு மகிழ்ச்சி தரும். வாழ்க்கை தரம் உயர வழிவகை செய்வீர்கள்.
ஓஹோ.
போசன சுகம் உண்டு. இந்தியாவில் துலாம் ஆற்றல் மிக்கவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். எதிர்பார்த்த அளவு தனவரவுகள் வந்து சேரலாம். விருச்சிகம் எதிர்பார்த்த காரியம் ஒன்று இன்று காலையிலேயே நடைபெறும் வாய்ப்புண்டு. தனுசு ஒரு வகையில் சிக்கனமாக இருந்தாலும் மற்றொரு வகையில் செலவுகள் ஏற்படலாம்.
ம்
மகரம் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் வெளியே வந்து உதவுவார்கள். செய்தொழில் மேன்மை உண்டு. கும்பம் உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுபவர்களை இனங்கண்டு கொள்வீர்கள். ஆரோக்கியத்தில் ஏற்பட்ட அச்சுறுத்தல்கள் அகலும். மீனம் வருமானம் திருப்தி தரும் வகையில் அமையும். வழிபாட்டில் ஆர்வம் காட்டுவீர்கள்.
ம்
தூங்கும் முன் சில நிமிடங்கள் இறைவனை தொழுங்கள்.
12 ராசி நேர்களை உறவுகளை உங்களுக்காக நாங்கள் விடயத்தை தந்திருக்கிறோம். தெரிவிப்பது மட்டும் நாங்கள், தீர்மானிப்பது நீங்கள் என்று கூறிக்கொண்டு நாங்கள் விடைபெறலாம் என்று இருக்கின்றோம்.
தீர்மானிப்பது நீங்கள். விடைபெறுவோம் என்ன?
நாங்கள் இரவு நேரம் இதற்கான விரிவான செய்திகளை இரவு செய்தி ஒப்பி தருகிறோம்.
ம்.
எங்களுடைய தொழில்நுட்ப கோளாறு நிறைய காணப்படுகிறது. இந்த காலநிலை சற்று குறையாக இருக்கிறது, மழை வருகின்ற காலநிலையாக இருக்கிறது. மக்கள் எங்களுடைய உறவுகள் அவதானமாக இருங்கள். சரி, நாங்கள் இத்துடன் விடைபெற்றுக் கொள்வோம். மீண்டும் நாங்கள் இரவு செய்தி தொகுப்புடன் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்வார்கள் உங்களுடைய அன்பின் முருகனும் சின்னாவும்.
சின்னாவும் போயிட்டு வாரோம்.
நன்றி.